அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு வாழ்க்கை பலவிதம்தான். வாழ்க்கை பலவிதம்தான், வாழ்வதே தனி சுகம்தான். வாழ்க்கை பலவிதம்தான், வாழ்வதே தனி சுகம்தான். மாறுபட்ட அனுபவங்கள் மண்ணுலகில் கிடைத்துவிடும். மாறுபட்ட அனுபவங்கள் மண்ணுலகில் கிடைத்துவிடும். வேறுபட்ட மாந்தர்களும் வென்றெடுப்பார் அனுபவத்தை. மாறுபட்ட அனுபவங்கள் மண்ணுலகில் கிடைத்துவிடும். வேறுபட்ட மாந்தர்களும் வென்றெடுப்பார் அனுபவத்தை. இனித்திடவும் இருக்கும் சில, கசந்திடவும் இருக்கும் பல. இனித்திடவும் இருக்கும் சில, கசந்திடவும் இருக்கும் சில. வாழ்க்கையின் அனுபவத்தை வாழ்ந்து பார்த்து புரிந்து கொண்டால், வாழ்க்கையின் அனுபவத்தை வாழ்ந்து பார்த்து புரிந்து கொண்டால் வாழ்க்கை இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வாழ்க்கை கசக்கும் என்று வையகத்தோர் கூறினாலும், வாழ்க்கை கசக்கும் என்று வையகத்தோர் கூறினாலும், வாழ்ந்து அதை பார்த்தால்தான் வாழ்க்கையும் தெரிய வரும். வாழ்க்கை கசக்கும் என்று வையகத்தோர் கூறினாலும், வாழ்ந்து அதை பார்த்தால்தான் வாழ்க்கையும் தெரிய வரும். பணம் படைத்தோர் அனுபவங்கள் பலவிதமாயிருந்தாலும், பணம் படைத்தோர் அனுபவங்கள் பலவிதமாயிருந்தாலும், குணம் படைத்தோர் அனுபவத்தை கோபுரம் போல் கூறிடலாம். பணம் படைத்தோர் அனுபவங்கள் பலவிதமாயிருந்தாலும், குணம் படைத்தோர் அனுபவத்தை கோபுரம் போல் கூறிடலாம். பாசமும் நேசமும் பந்தயம் போல் விளையாடும். பாசமும் நேசமும் பந்தயம் போல் விளையாடும். ஏற்றமும் இரக்கமும் ஏமாற்றமும் குழிபறிக்கும். ஏற்றமும் இரக்கமும் ஏமாற்றமும் குழிபறிக்கும். பாசமும் நேசமும் பந்தயம் போல் விளையாடும். ஏற்றமும் இரக்கமும் ஏமாற்றமும் குழிபறிக்கும். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் எதிர்கொண்டு, இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் எதிர்கொண்டு, வளைந்து நெளிந்து வாழ்க்கை பயணத்தை வாகாக கொண்டு சென்று வையகத்தில் வாழ்ந்தால்தான், வாகாக கொண்டு சென்று வையகத்தில் வாழ்ந்தால்தான் வாழ்க்கை இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.